கிருஷ்ணகிரி பக்கத்துல ஒரு என்சிசி மாஸ்டர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அவன் என்சிசி மாஸ்டர் இல்லையா, என்சிசி மாஸ்டர் மாதிரியா. இந்த நாதாரிக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இவன் கூட நாங்கள் தொடர்புலேயே இல்லை அப்படின்னு என்சிசி அமைப்பு ஒரு அறிக்கையை விட்டுருக்கு, உடனே விட்டுருக்கு. இந்த ஸ்கூல்ல என்ன தெரியுமா இப்போ போலீஸ் விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க, இவன் ஸ்கூலை ஏமாத்தி தான் ஒரு மாஸ்டர்னு அவங்க ஆள் மனசுக்குள்ள பூந்து நம்ப வச்சு எங்களை இப்படி கழுத்தறுத்துட்டா சார், இல்லாட்டி இவனுங்களை நாங்கள் விட்டுருப்போம்ப்பா. முதல்ல என்சிசின்றது ஏதோ கிளப்போ இல்லை ஏதோ வந்து ஒரு சங்கமோ கிடையாது. என்சிசின்றது directly connected with Indian armed force, Indian armed ஃபோர்ஸோட youth wing, அதாவது மிலிட்ரியோட சம்மந்தப்பட்டதுன்னு வைங்கல. இதை பெரிய மேட்டர். அதை போயிட்டு பெருசா அந்த போட்டோவை பார்த்து நாங்கள் நம்பிட்டோம். சர்டிஃபிகேட், அதான் இது வரைக்கும் என்சிசியில் நான் போலியா வந்து ட்ரைனிங் எடுத்தேன்னு சொல்லி சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி பார்த்துருக்கோம். ட்ரைனிங்கே நான் எடுக்கிறேன்னு சொல்லி போலியா ஒருத்தன் வந்து உட்கார்ந்து வந்திருக்கேன். ஆனால் இது தெரியலன்றாங்க, நாங்கள் ஏமாந்துட்டோம். ஐயா நீ ஏமாந்தது சரி, எல்லாம் சரி, அதுல எல்லாம் நம்ம எதுவும் தப்பெல்லாம் இல்லை. ஏன்னா ஏமாறுறதுன்றது சகஜமான ஒரு விஷயம். அந்த அளவுக்கு ரொம்ப மைனூட்டாக எல்லாத்தையும் வேலை வைப்பாங்கன்னு வைங்களேன். அவன் என்சிசி மாஸ்டர்னே வச்சுக்குவோம், மாஸ்டர்னே வச்சுக்குவோம். அவன் போலி ஈலியெல்லாம் நம்ம வேண்டாம். ஒரு புள்ள ஓடி வந்து சொல்லுது இல்லை, எட்டாவது படிக்கிற ஒரு 13 வயசு புள்ள ஓடி வந்து சொல்லுது இல்லை, அந்த புள்ள சொன்னோன்னே பொறுப்புள்ள ஒரு ஆளாக என்ன பண்ணியிருக்கணும்? அவன் ஏமாத்திட்டான்றது வேற, நீங்க ஏமாந்ததுன்றது வேற. இடையில ஒரு புள்ளைய, ஒரு பிள்ளைய இல்லை, ஒரு 13 பிள்ளைய வரிசையில நிக்க வச்சு 4 நாள்ல பண்ணியிருக்கானே, அதுவும் நைட்டு பூரா. அவனை மேல நீ என்ன ஆக்ஷன், அவனை எதுக்கு நீ நேரடியா எதுவும் சொன்னான்னா என்ன, முப்படை தளபதியோட எனக்கு கனெக்ஷன் இருக்கு, நான் நினைச்சா உக்ரைன் வாரியை நிப்பாட்டிடுவேன், அருணாச்சல பிரதேசத்துல பாதி இடத்துல நம்ம இடம் உங்களுக்கு எழுதி ஒரு ஸ்கூலை ஆரம்பிச்சு தரேன், இந்தியன் மிலிட்ரி அகாடமி இங்கே கொண்டு வரேன், உங்க ஸ்கூலுக்கு கொண்டு ஏதாவது சொன்னானா என்ன? முதல்ல அதை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு எவனோ ஒருத்தன் கேம்ப் வந்து எடுக்கலாம் முடியாது. அவன் என்சிசியோட முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணணும், அந்த ஸ்கூல் ரிஜிஸ்டர் ஆகணும். அது government school, government aided school தான். அதுக்கப்புறம் காலேஜஸ், இன்னும் இதுக்கெல்லாம் போனோம்னா இருக்கு, என்எஸ்எஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் வேற. என்சிசின்றது நேரடியாக அவங்க கூட போற இராணுவத்தோட கூட போற ஒரு அக்ரிமெண்ட். அங்கே இருக்கிறவங்க எவ்வளோ ஒழுக்கமாக இருப்பாங்க. உள்ளுக்குள்ள வந்து அந்த இது பனிஷ்மெண்ட் கினிஷ்மெண்ட் அதெல்லாம் வேற, இங்கேயும் அந்த பனிஷ்மெண்ட் எல்லாமே நடக்கும். ஆனால் அங்கே என்சிசி எதுக்கு வைக்கிறது தெரியுமா?
எதிர்காலத்தில் போயிட்டு அங்கே எப்படி இருக்கணுன்றதுக்காக நாமெல்லாம் அங்கே ஒருத்தன் ஒரு 8வது படிக்கிற பிள்ளைய பண்ணியிருக்கேன். நியாயமாக அந்த நாயை அடித்து துரத்தி நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டு வந்திருக்கணும். இல்லை என்சிசி கேடட்டுக்கு ஐயா இந்த மாதிரி உங்கள் பேரை சொல்லி ஒருத்தன் வந்தான், இவனை நாங்கள் ட்ரெயினராக ஏற்றுக்கிட்டோம், இவன் இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணிக்கிறியான்னு என்சிசிக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணியிருக்கணும். இல்லையா நீ எங்களுக்கு வேண்டாப்பா, நீ கிழிச்சதெல்லாம் போதும், நீ பேசாமல் உன் வீட்டுக்கு போயிடு, இனிமேல் எங்களுக்கு என்சிசி நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவனையாவது அனுப்பிச்சிருக்கணும். பாதியில் நிற்பார். எதுவுமே அந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டு இதையெல்லாம் வெளியில் சொல்லாதம்மா, இந்தா சாப்பிடு, பப்பாளி பழமும் அன்னாசி பழமும் எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இவங்க தெரிஞ்சு ஏமாந்தாங்களா தெரியாமல் ஏமாந்தாங்களா? இல்லைப்பா, இது இப்படியே நம்ம சொல்லி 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 நம்மளை வந்து மைண்டு இதெல்லாம் முன்னாடிடா எதுவுமே தெரியாத இருக்கப்பா. அதாவது நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ இப்பெல்லாம் அப்படி கிடையாது. எவன் பொய் சொல்கிறான் எவன் உண்மையை சொல்கிறான்னு போகிறதுக்குள்ளே கண்டுபிடிச்சி போடலாம், சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளே கண்டுபிடிச்சி போடலாம். அப்படித்தான் ஊருக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த லட்சத்தில் இவன் இன்னும் 2 ஸ்கூலில் போயிட்டு ட்ரெயினர்னு சொல்லி இருந்திருக்காங்க. அந்த 2 ஸ்கூலில் என்ன பண்ணாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா அந்த 2 ஸ்கூலோட ஃபோட்டோவை காட்டிட்டேன், இந்த ஸ்கூலில் நானும் உள்ளே வர்றேன், இதை நம்புகிறாங்க சார். இதை எப்படி நம்புறாங்கன்னு நமக்கும் புரியல. ஃபோட்டோவை நான் ஒரு கோட்டு போட்டு ஃபோட்டோவை காமிச்சா என்ன டாக்டரை ஒத்துப்பியா? கருப்பு கோட்டு போட்டு உட்காந்தா வக்கீலை ஒத்துப்பியா? போலி எவ்வளோ வாடகை ட்ரெஸ் இருக்குது ஏண்டா எடுத்து போட்டு நான் இது என் கலெக்டர்னு சொன்னால் நம்பிட்டு காசு கொடுத்துருவியா என்ன கேட்குறப்பா? ஃபைன் உன்னை தூக்கி நான் ஜெயிலில் போட போகிறேன், என் கூட வந்துடுவியா நான் கலெக்டர்ன்ட்டு? இதெல்லாம் அவங்க ஏதோ ஒன்று நம்மளை வந்து சரி இவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க போல, நம்ம இப்படியே தான் இருந்து பழகிட்டோம், இவங்களுக்கு என்ன புதுசாக அறிவாக வந்திருக்க போது நினச்சிட்டாங்க. அத்தனை பேரையும் ஒருத்தனையும் விடாதீங்க. முக்கியமாக அந்த பப்பாளி டீச்சர்லாம் விட்டுறவே விட்டுறாதீங்க. அத்தனை பேரையும் கூட்டி போங்க. முழு பப்பாளி எடுத்து வாய்க்குள்ள அப்படியே உள்ள திணிங்கன்ற அத்தனை பேருக்கும் நல்லா ஒரு அது என்ன சைஸில் வேணாலும் எடுத்துங்க, அதெல்லாம் நல்லா வாய்க்குள்ளே போகும். அவ்வளோ பெரிய வாய் தான் எல்லா வாயும். இவ்வளோ பெரிய விஷயத்தையும் மூடி மறைச்சிருக்கு, எவ்வளோ பெரிய வாயாக இருக்குது அதெல்லாம். ஒருத்தனை விட்டுறாதீங்க. ஆனால் இதையும் வந்து சும்மா உட்காந்து நாங்கள் நடத்துகிறோம், கேஸை நடத்துகிறோம், கேஸை நடத்துகிறோம் பண்ணதுதான் தெரிஞ்சு போச்சு இல்லை, அப்புறம் என்னத்தை நடத்திக்கிட்டு இதுக்கு மேலே நடத்தி நீங்கள் என்ன நியாயத்தை நிலநாட்ட போறீங்க? லேட்டாக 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 அவன் ஓடுறதுக்கு வழி ஓட்ட பெருசாகிக்கிட்டே இருக்கு. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஆச்சா முடிஞ்சா இதுதான்ப்பா, சரி முடிவாயிடுச்சு. ஊர் பஞ்சாயத்து மாதிரி தான் போங்க. நீங்கள் தப்பு, அதாவது நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது நியாயம். அது கோர்ட்டுக்குள்ளே, கோர்ட்டுக்கு வெளியே நாங்கள் தானே அடி வாங்கி சாவுறோம், எங்கள் மேலே தானே எல்லா ஐடியும் விழுது. அந்த பிள்ளைக்கு இப்போ என்ன பணம் கொடுக்க போறீங்களா?
இல்லை மறுவாழ்வு ஏதாவது கொடுக்க முடியல. 8வது படிக்கிற பிள்ளையா, அந்த பிள்ளையோட நைட் கத்தி கதறி இருக்கு. அந்த பிள்ளைய அப்படியே விட்டுட்டு போயிடலாமா? இல்லை ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு அந்த பிள்ளை கோர்ட்டுக்கு வருமா என்ன? இவங்க இழுப்பாங்க இந்த கேஸை, அந்த பிள்ளை கோர்ட்டுக்கு வருமா? அந்த பத்தவங்க எப்போ உன்னைய கெடுத்தாங்க சொல்ல முடியுமா? 18, அந்த பிள்ளை 13 வயசு, இன்னும் ஒரு 6 வயசு கழிச்சு 19 வயசு. யோசிச்சு பாருங்க. இதை இத்தோடைய அந்த பிள்ளைக்கு இப்போ நீங்கள் மருந்து போட்டால் தான் இந்த ரணம் ஆறும். இது இந்த பிள்ளைக்கு மட்டும் இல்லை, பண்ணுற எல்லாத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் தூக்கி போய் இவங்க நீங்கள் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் எடுத்துக்கிறதுனால தான் இவங்க எல்லாம் கொஞ்சம் கூட அதை பற்றி கேரே பண்ணாமல் இருக்காங்க. என்ன பண்ணிட முடியும்? வேற கேஸ் போடுவோம், வேற எதுக்கு போவோம், வேற நீதிபதி வருவாங்க, புதுசாக எதையாவது ஒன்று பார்த்து நல்ல வக்கீலாக பிடிப்போம். முதல்ல வக்கீல் இந்த கேஸெல்லாம் வந்து எகேன்ஸ்ட வக்கீல் எவன் வாதாடுறானோ அவனுக்கு ஆதரவாக வாதாடுறானோ அவனையும் தூக்கி உள்ளே போடுங்க. அதுதான் சரி. அவங்க எல்லாம் வர்றதுனால தான் இவங்க இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சே பார்க்கக்கூடாது. அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாக ஒரே தண்டனையா. ரெண்டாவது செயலில் வைக்கிறதெல்லாம் தண்டனையே இல்லை சார். அவங்கள ஊருக்குள்ளே விடுங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே விடுங்க, அதான் நல்லது.